தமிழ்நாடு கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு ஒப்பந்தம் சம்பந்தமாக இறுதியாக நேற்று தொழிலாளர் நல அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை. தொழிற்சங்கங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த ஊதிய உயர்வு இல்லை என்ற காரணத்தினால் தொழிற்சங்கங்கள் ஒருங்கிணைந்து அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையை வகுத்தெடுத்திருக்கிறது. முதல் கட்டமாக வருகிற 27/12/2023 அன்று சென்னையிலே அனைத்து ஆலைகளிலும் இருக்கிற தொழிலாளர்களை அழைத்து மாபெரும் உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நடத்துவதென முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகும் தீர்வு ஏற்படவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வதென அனைத்து தொழிற்சங்கங்களும் முடிவெடுத்திருக்கிறது. இளவரி, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு INTUC, தலைவர், சர்க்கரை ஆலை தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய அமைப்பாளர்.